இன்னைக்கு நான் தூக்கம் பற்றிய சில விஷயங்களை உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதை கேட்டுட்டு சரியானபடி தூங்கி ஆரோக்கியமாக இருங்க. சரியான தூக்கம் இல்லை என்றால் உடலில் மனதில் மாற்றங்கள் ஏற்படும். தூக்கம் சரியாக வராமல் இருக்கும்போது அது நோயாக கருதப்படுகிறது. அதைத்தான் தூக்கமின்மை, ஆங்கிலத்தில் இன்சோமேனியா அப்படின்னு சொல்கிறாங்க. தூக்கம் இல்லை என்றால் என்னென்ன பிரச்சனைகளை சந்திக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாமா? நல்லபடியாக நம்மால் சிந்திக்க முடியாது. பிரச்சனைகளுக்கு தீர்வு அல்லது முடிவு எடுக்க முடியாது. இதயம் படபடப்பாக இருக்கும். தேவையற்ற கோபம் வரும். உடல் பருமன் எடை அதிகமாகும். சர்க்கரை நோய் பாதிப்பு ஏற்படும். இதயம் சார்ந்த நோய்கள் வரும். முகத்தில் களைப்பு, சோர்வு, சோகம் எல்லாம் காணப்படும். கண்களைச் சுற்றி கருவளையம் ஏற்படும். ஞாபக மறதி போன்ற பிரச்சனைகள் அதிகமாக ஏற்படும். முகம் பார்க்க சிடுமூஞ்சியாக இருக்கும். கோபமாக பேசுவர். தூக்கம் இல்லையென்றால் காதுகளில் பிரச்சனை ஏற்படும். சீல்வடியும். கேட்கும் திறன் குறையும். நரம்பு சார்ந்த நோய் தாக்கும். நரம்பு தளர்ச்சி ஏற்படும். குறிப்பாக ஆண்களுக்கு ஆண்மை குறைவு ஏற்படும். பெண்களுக்கு சிறு வயதில் தூக்கம் இல்லை என்றால் மாதவிடாய் பிரச்சனைகள் ஏற்படும். அதனால் குழந்தை பிறப்பதில் தாமதம் அல்லது பிரச்சனை ஏற்படும். தூக்கம் இல்லை என்றால் மனநோய்கள் வந்து வாழ்க்கையையே பாதிக்கும். மனநோய் வந்தவர்கள் தூங்க முடியாமல் தவிப்பர். தசைகள், எலும்புகள் மற்றும் உடல் வளர்ச்சி இருக்காது. புதிய உயிரணுக்கள், செல்கள் உருவாவதில் பாதிப்பு ஏற்படும். சரியான தூக்கம் இல்லை என்றால் வயதான தோற்றம் ஏற்பட்டு முகம் பொலிவிழந்து காணப்படும். நோயுற்றது போன்ற தோற்றம் வரும். அதனால் நல்லா தூங்குங்க, நல்லா சாப்பிடுங்க, உடலை ஆரோக்கியமாக பாதுகாத்துக்கோங்க. அடுத்து ஒரு சூப்பரான பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் காத்துக்கிட்டு இருங்க. டாடா, பாய்.